நரகமே அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவான் இவனுக்கு தைரியம் இருந்தா இந்த பொலா அமெரிக்கிறவனுக்கு தைரியம் இருந்தா ஏலுமெண்டா மொழுகு திரியில ஒரு நிமிஷம் கைய வைக்க ஏழு ஏலுமன் ஆம்பளையா இருந்தா ஒரு நிமிஷம் மொழுகு திரியில பத்துவே நெருப்பு அதுல கையவை நீ ஆம்பளண்டா இதுக்கு தைரியம் இல்ல நீ எப்படிடா அந்த நரகத்தை தாங்க போறாய் மசாலா கும்பி சக எல்லா பாவிகளுக்கும் ஒரு நரகம் தொழுகையை டபுள் நரகம் நரகம் ரெண்டு சக்கர் என்ற நரகம் அல்லா சொல்றான் அந்த நரகத்துக்கு படு பயங்கரமான பத்தொன்பது மலக்குமார்களை அல்லாஹ் நியமித்து வைத்திருக்கிறான் நரகத்துடைய அதிபதி யாரு தெரியுமா யார் மாலிக்லாம் நரகத்துடைய ஜனாதிபதி அவர்தான் சொர்கத்துரே ஜனாதி வதியார் ரிப்வான் அலைகிஸ்லாம் மாலிக் அலைகிஸ்லாத்த அல்லாஹ் செவுடா படைச்சிருக்கான் சவுடு அவருக்கு காது கேட்க மாலிக் அலை என்ன செய்யாது காது கேட்கும் எப்ப கேட்கும் நான் சொல்றேன் செவுடு ஏன் நரகவாசி கத்துற கத்துல இறக்கப்பட்டு இவர் இறக்கப்பட்டு என்ன செய்வார் ஏதாவது சலுகை கொடுத்துருவார் ஒரு புதாரி

நரகத்திலே சொர்க்கல மவுத்திருக்கிறா சொர்க்கவாசி சொர்க்கத்துக்கு போன உடனே நரகவாசி நரகத்துக்கு போன உடனே என்ன தெரியுமா செய்வான் கருப்பும் வெள்ளையும் நிறத்துல ஒரு பிரம்மாண்டமான ஆட்டை கொண்டு வருவான் அது என்ன ஆடி நம்ம அறுத்து ஆடு இல்லை அந்த ஆட்டை காட்டி கேப்பான் நான் ஏ சொர்க்கவாசி என்ன இது சொர்க்கவாசி சொல்லுவானா இதான் மவுத்து நாங்கெல்லாம் மௌத்தா போனவே அந்த மவுத்து இதான் நரகவாசி சொல்லுவானா இதா மௌத்து மௌத்துக்கு எல்லாம் உருவம் கொடுப்பான் எப்படி இருக்கும் இதெல்லாம் கற்பிய பொய்யா இதெல்லாம் இதெல்லாம் நம்பிதான் அவங்கனாங்க மவுத்துக்கு உருவம் கொடுத்தா அல்லாஹ் சொல்லுவானா மௌத்தை வெட்டுங்க மௌத்த வெட்டுங்க மலக்குமார்கள் அந்த ஆட்ட அறுத்து கொலை செய்வாங்களாம் அல்லாஹ் சொல்லுவான் மௌத்தே மௌத் ஆகிட்டு மௌத்துக்கும் மௌத் இருக்குது அல்லாக்கு மட்டும்தான் மௌத்து இல்ல மௌத்தே மௌத்தாகிட்டு சொல்வானா மல்லா சொர்க்கவாசிகளே நிரந்தரமாயிரி சொர்க்கத்துல நரகவாசியே நிரந்தரமாயிரி நரகத்துல மௌத்தே இல்ல கிடந்து சாகு தாங்கேலா சகோதரர்களே கத்துவான் கத்துவான் மாலிகே மாலிகே எங்களை மௌத்தாக்க சொல்லி கத்தி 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 ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாலதான் மாலிக் அலை இஸ்லாம் என்னண்டு கேப்பாராம் சுபகான் அல்லா அல்லா என்னையும் உங்களையும் இந்த ஊர்ல உள்ள எல்லாரையும் அல்லா காப்பாத்துவானாங்க ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாலதான் பாப்பா மகன் மகன் பர் ஓண்டு சத்தம் வரல மகன் திருப்பி சத்தம் வரல ஏய் கூப்பிடுற விலங்கு இல்லையா உனக்கு மூணாவது தரம் தோன் மாறும் இவர் ஆயிரம் வருஷம் கத்துறண்டா யோசிச்சு பாருங்க ஆயிரம் வருஷத்துக்கு பின்னால தான்

நரகத்துல கத்தி சரி வருமா அத்வானா யா அல்லா ஆயா அல்லாஹ்ஹா நரகத்துல இருந்து எங்களை வெளியாக்கு அல்லாஹை அழுதுனா வாலிமோன் பாவமே செய்ய மாட்டோம் இதுக்கு பின்னால பாவமே செய்ய மாட்டோம் அல்லாஹ் என்ன சொல்லுவான் தாயை விட பல மடங்கு இறக்கம் உள்ள அந்த அல்லாஹ் அது உலகத்துல மட்டும் தான் அதை மறந்துடாரிங்க நம்ம ஃபாத்தியா சூறால் என்ன ஓதுறே அல்ஹம்துல்ல பில்லா ஆலமீன் இதெல்லாம் விளங்கினா தான் உங்களுக்கும் யோசனை வரும் தொழம்போது அர் வரும்போது என்ன ஓதிராய் அர் ரஹ்மானிர் ரஹீம் என்ன என்ன ரஹ்மானவன் ரெண்டும் இரக்கம் தான் ரெண்டும் தான் அப்ப என்ன வித்தியாசம் என்ன டிஃபரெண்ட் ரஹ்மானும் ரஹீம் என்றாலும் அதே அர்த்தம் தான் ஆனா ரஹ்மான்டா என்ன தெரியுமா உலகத்துல நீங்க தொழாம இருந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு தருவான் அவன் உலகத்துல அல்லா இல்ல சொல்றவனுக்கும் சொல்றவனுக்கும் பென்ஸ்கார் குடுத்திருக்கானா இல்லையா அவன் அல்லாஹ் பொய் என்று செல்லவனுக்கும் உலகத்துல பெரிய கோடீஸ்வர வச்சிருக்கிறானா இல்லையா உலகத்துல நீங்க என்ன பாவம் செஞ்சாலும் அவன் உங்களுடைய இரக்கம் காட்டுவான் ஆனா ரஹீம் ரஹீம்டா என்ன தெரியுமா நீ உலகத்துல நல்லவனா வாழ்ந்தா மட்டும்தான் கியாமத் நாள்ல இரக்கம் காட்டுவான் கியாமத் நாள் அவன் ரஹீமா மாறிடுவான் ரஹீமண்டா நல்லவங்களுக்கு மட்டும் இறக்கம் காட்டுவான் நரகத்துல கடந்து கத்துவாங்க கத்துவாங்க சொல்லுவானாம் நரகத்துல கடந்து நாசமா போங்கடா படைத்தவனுடைய வார்த்தை அல்லா என்னையும் உங்களையும் காப்பாக்குவானா நரகத்தில் கடந்து நாசமா போவாங்க வாயப்பத்து யாரும் என்னோடு பேசக்கூடாது யாரு ரெடி சகோதரர்கள் அந்த நரகத்தில் இருக்கிறது